எங்கட வீட்டில் பின்னதை வேறு இடத்துல அடிபட்டு.
இங்கே பாருங்க, என்ன மாதிரி பாவக்காய் என்ன மாதிரி நீண்டு வந்திருக்கேன். கொளுத்திட்டெல்லாம் மிதிச்சு இந்த வடிவா தான் கிடக்கு.
கிழங்கு பொரியும் செய்து வரட்டுமா?
கொளுத்திட்டெல்லாம் மிதிச்சு இந்த வடிவா தான் கிடக்க.
உண்மையில பாருங்க, என்ன ஒரு வடிவா கிடக்கு. உங்களை போல சாப்பிடுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா உங்களோட வீட்டுக்கு பின்னால் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஒரு சமையல் காணொளி தான் போட போகிறோம். ரீசன் 2-3 நாளாக மற்ற வீடியோவில் போட்டபடியா இன்றைக்கு நான் இறங்கினால் குக்கிங் தான். அப்போ இன்றைக்கு அப்படித்தான் ஒரு வீடியோ போட போகிறோம். அதுவும் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைக்காய் வரைய, மற்றது பொரியல், முட்டை குழம்பு, பூசணிக்காய் அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கு சமையல் வீடியோ தான் போட போகிறேன். அதுகளை நீங்கள் பாருங்க. கூடுதலாக நான் போடுறேன்னு சொல்லி சொன்னால் நான் அங்கே போகிற பெருசாக இடம் போகிற இல்லை தானே, அதால் சமையல் வீடியோ தான் போடுறது. இன்றைக்கு நீங்கள் அதை பாருங்க. வருஷத்துக்கு முதல் நாளே, வருஷம் கழிச்சு இன்றைக்கு ரெண்டாம் நாள் நான் வீடியோ போடுறேன். என்ன ரெண்டாம் நாள் இல்லை, மூன்றாம் நாள், மூன்றாம் நாள் போடுறேன்.
மூன்றாம் நாள்.
அப்போ இனி அடுத்தடுத்து அடுத்து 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 நல்ல நல்ல சமையல் காணொலி எல்லாம் வரும். கூடுதலாக நான் அதை தான் போடுறேன். நான் நிறைய பேர் விரும்பி பார்க்குறது தானே. நிறைய பேர் சொல்லியிருக்கேன், நீங்கள் சமையல் வீடியோ போடுங்க, நாங்கள் பார்ப்போம், நல்லா இருக்குது, நாங்களும் அதை பார்த்து செய்வோம் எல்லாம் சொல்லியிருக்கணும். அப்போ இன்றைக்கு நாங்கள் அதை தான் போட போகிறோம். அது என்ன மாதிரி எப்படின்னு சொல்லி நான் செய்ய லவ் பண்ணும் உங்களுக்கு காட்டுவேன். அதே மாதிரி என்ன போல நீங்களும் சமையுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வர்ற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை தட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்ன மாதிரி எதுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ.
ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, என்ன மாதிரி பாவக்காய் என்ன மாதிரி நீண்டு வந்திருக்கண்டு. இங்கே பாருங்க, வாங்க அதுக்காக உனக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த பாவக்காய் அந்த நீளத்தை பாருங்க. வா இங்கே. சரி, வார வெள்ளிக்கிழமை இது ஒரு பாவக்காய் குழம்புல அடி சொதி. இங்கே சரி, நாங்கள் உள்ளுக்க போய் என்னென்னு பார்ப்போம்.
இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 முட்டை தான் வேண்டி வச்சிருக்கிறேன். அதை அவிய வச்சு உடைச்செடுக்கணும். அதே மாதிரி வாழைக்காய் வேண்டி வச்சிருக்கிறேன் வரைக்கி 2 காணும் கொண்ட வெப்பம். மற்ற மரவள்ளி கிழங்கு இன்றைக்கு எத்தனை நாளாக கிடக்குறதா? அப்போ அதை பொரிச்சு விட்டேன்.
ஓ, அவ்வளோதான் மட்டும்
சீவி என்ன உப்பை போட்டு அதையும் பொரிப்போம். மற்றது வெங்காயம் மிளகாய் கருவேப்பிலை எல்லாம் வெட்டி வச்சுக்கிடாது.
வெள்ளச்சோறு.
சூட மீன் தான் வேண்டி வச்சுக்கிடாது. எங்களுக்கு குழம்பு கொஞ்சம் டிசன் சாப்பிட மாட்டேது. அப்போ கொஞ்சத்தை எடுத்து பொரிச்சு போட்டு முட்டையை மவிச்சு ஒரு குழம்பு வச்சு பருப்பும் காய்ச்சி பூசணிக்காய் வெள்ளைக்கறியும் வைப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அம்மா காட்டுட்டுமா தன்னை எப்படி செஞ்சு வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, உண்மையில வடிவாக தான் செஞ்சுக்கிறாங்க. இங்கே சரி பாருங்க, இந்த பொழுத்திட்டெல்லாம் மிதிச்சு இந்த வடிவாக தான் கிடக்காஞ்சு.
என்ன முளம் பொறிக்கிறாங்கோ?
அவ்வளவும் பொரிக்கிறதுக்கு இதுகளுக்கு தூளுகள் உப்புகளை போட்டு மஞ்சள்களை போட்டு பொரிச்சு வேண்டி வைப்போம். இது எடுத்தா தான் சரி. இப்படியே நல்லா போத்துல நான் போத்துல போட்டு வச்சுட்டு இதுகளுக்கே போட்டு வச்சிருக்கிறேன். அப்போ இது ரெண்டா ஒன்றா எடுக்கலாம்ண்டா காண்டி ரெண்டா இப்படி எடுக்கலாம். இதை பாருங்க,
ஐயோ புகை மூச்சு நடக்கு. ஐயோ பின்ன போங்க.
மிளகாத்தூள், உப்புத்தூள் இதுக்குள்ளே போட்டு வச்சு கிடக்குது. நான் இது என்ன அந்த வால் மிளகு, கட்டைத்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன்.
வரும் போனி.
இதை ஊற வச்சுட்டு இதுகளை வெட்டுவோம். பிராந்தைக்கும் எல்லாம் பிரிச்சிருக்கிறேன். பொம்மை குட்டிகள் எல்லாம் அடுக்கிட்டு இந்த பொழுத்தின் வேண்டிட்டு கலர் கலராக வேண்டிட்டு புது வருஷம் பிறந்தது. அப்போ பின்ன எல்லாம் கழுவி எல்லாம் மாற்றி எல்லாம் அடுக்கி கிடக்கு. அதே மாதிரி பிராந்தைக்கு நேற்று என்ன காசாம்பே இல்லை. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக சட்டி பண்ண பார்த்தீங்கன்னா அதுகள் எல்லாத்துலேயும் தான் இன்றைக்கு சமையல் எல்லாம் உங்களுக்கு நான் காட்டுவேன். சரி, இதில் ஊற வச்சுட்டு வெட்டுவோம். என்ன
ஆ
நாங்கள் எல்லாம் வெட்டியாச்சு. வினிசு எனக்கு கிழங்கு பொரியும் செய்து தரட்டுமா?
உப்புத்தூளும் போட்டா
பொரிச்சு போட்டு மிளகாய்த்தூளும் உப்புத்தூளும் போட்டு பிரட்டி தந்தா என்னத்தோடு சாப்பிடலாம்?
சோத்தோடு.
சோத்தோடையும் சாப்பிடலாம், சும்மாவும் சாப்பிடலாம். என்ன மற்றது சோத்தோட சாப்பிடலாம், சும்மா சாப்பிடலாம், ஒரு பிள்ளைஞ்சி வச்சு சாப்பிடலாம்.
ஓ
என்ன பொரியல் எண்ணெய் எல்லாம்
ஆனால் இது வித்தியாசமான இனமாக கிடக்கு. இங்கே
என்ன சீவல் அது இப்படி இப்படி சீவி போட்டு நாங்கள் முட்டையை மவிச்சு எடுத்துட்டேன். பூசணிக்காய் வெட்டி வச்சாச்சு. வாழைக்காய் இது என்னடா என்ன நடந்த?
ஒன்றும்
வினுசுக்கு நித்திர முடியலையோ? பள்ளிக்கூடம் தான் வினுசுக்கு கொப்பி வேண்டணும், முறை போடணும், என்ன புத்தகத்துக்குற போடணும்.
எங்க அப்பம்மா?
அப்பம்மா அங்கே போவா? அப்பம்மாவோ
அம்மம்மா
அம்மம்மா அம்மம்மா
இஞ்சால அம்மா என்ன நம்ம அவையே அவைய விட்ட நீ
அவியல்
அம்மா
வரக்கி அப்படி அவிச்சு கட்லெட் மாதிரியும் செய்யலாம்.
ஐயோ வேண்டாம்.
வாழைக்காயில கட்லெட் இப்படி சீவல் சீவலாக எடுத்துட்டு லைட்டாக அந்த பொரிப்பு பொரிச்சு போட்டு பிரட்டி போட்டு மிளகுனா தானே அண்ணா பிடிச்சி.
அப்பா ஒரு படியன் இருக்குது என்ன வீட்டு, ஒரு ஜீவன், ஒரு ஜீவன்,
அதுதான் மறந்து போனான் நியூஸு.
ஒரு ஜீவன் இருக்குது என்ன வீட்டு.
வின்சுக்கு வந்து எல்லாம் தனக்கன்னு சொல்லணும். ஆனால் அண்ணாக்கு வைப்பானு நான் முதல் தனக்கன்னு சொல்லணும். இப்போ நீங்கள் கவனிச்சு பாருங்க, நான் சொல்கிறேன் வீடியோவில். இதில் பொரியல் வின்சுக்கு, கிழங்கு பொரியல் வின்சுக்கு. நம்பிட்டானு. நைட்டு பள்ளிக்கூடத்தில் என்ன தந்த?
புத்தகம் வந்து போச்சு.
பவிச்ச தப்பா தட்ட. நீ கொப்பி வாங்க நெல்லி அடியில் போனால்
அண்ணா வேற போவோம்,
10 கொப்பி வாங்கினா 5 கொப்பி ஃப்ரீ.
நாளை போவோம், இன்றைய போவோம்,
அண்ணா விரட்டுக்கும் கடையால் விரட்டுக்கும்.
இன்றைய போவோம்.
ஓ நாளை போ, நாளை ஞாயிற்றுக்கிழமை
அப்போ நாளை போவோம், முண்டைய போவோம்.
வேலைக்கு வந்தால் போவோம். என்னென்ன கொப்பி என்றெல்லாம் சொல்லுவாங்க.
கணித கொப்பியில் ஒரு கணித கொப்பி
பெஞ்சு கொண்டு பண்ணுறது அப்படிதான் வளமே ரெண்டு தானே பண்ணுறேன்னா.
மொத்தமாக எனக்கு சொல்லுவேன் தானே.
சரி வேறங்கோ. இதெல்லாம் ஆனால் எத்தனை கிழங்கு? 2 சின்ன கிழங்கு. அதான் இப்படி. சரி இனிமேலாம் செய்ய பார்ப்போம். வாங்கினாங்கள் முன்னிட்டங்கள். இது என்னன்னு சொல்றது?
பின்னர்
எங்கட ஊரில் பின்னர வேற இடத்துல அரிதட்டு. சரியோ. 2 குட்டியாக அப்ப வடிவு ஒன்று சோறு ஆனால் கறிகள் இதுக்குள்ள ஊற்றப்படும். இதுதான் கிடந்ததுன்னு சொல்லி தந்த 2. இது நல்ல. அப்போ 2 சின்ன அப்ப. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரிக்கிற சட்டி. நான் பொரிக்கிற சட்டியை பார்க்க கறி வைக்கலாம் போல இருக்குது என்ன
இல்லை, பொறிக்கிறதான் சரி.
என்ன சரி பொரிக்கலாம் வடிவா. முட்டை பொரிக்கலாம், மீன் பொரிக்கலாம், மரவள்ளி கிழங்கு பொரிக்கலாம். சரியோ. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டும் இது அளவா என்னட்ட கிடக்கிற அளவு தான் கறி வைக்கலாம். இந்த சட்டி என்ன விலை? இது 750 ரூபா உண்டு. நான் வாங்குற கடை இல்லை. அப்போ 700 போட்டவை. இதில் 2 இந்த சட்டி. மற்றது பார்த்தீங்கன்னா இது பெரிய சட்டி. இதுக்குள்ள கறி வச்சா உங்களுக்கு கூடிடும். அதுகளுக்கு வச்சாலும் கூடியிருந்தான் இருந்தாலும் பரவாயில்ல. தைச்செல்லாம் ஒரு 2-3 பேர் வந்தா அதுக்கேற்ற மாதிரி சமைக்க கொஞ்சம் பாருங்க. நல்ல காரமான சட்டி. இங்கே இது 800 ரூபா ரெண்டும். அதை கண்டி ரெண்டு 800 ரூபாண்டா 400 400 ரூபா இல்லை ஒன்று 800 ரூபா. சரி இவ்வளவு தான்.
அதாங்க
யார் நிற்கிறா?
இப்போ பார்த்தீங்கன்னா யார் வண்டி தந்த? என்ன சார் வண்டி தந்த?
உங்களோட பிரேமா அம்மா.
அவ தான் வேண்டி தந்தவா சட்டி, புது வருஷத்துக்கு புது சட்டி என்று சொல்லி. நம்ம இதுக்கு ஒரு ஓட்டை வச்சுட்டு கயிறு ரெண்டு சின்ன நூல் ஒன்று போட்டால் தான் அதில் நான் கொழுவிடுவேன். இதில் தான் சமையல் எங்களுக்கு. பாருங்க, இவ்வளோ வேண்டினது தான் இவ்வளோ பில். சரி, இதை கொண்டு போவோம், முண்டு எடுப்போம். இப்போ இதில் சமைப்போம். வா. வாழைக்காய
சீ ஒன்று உஜிக்கணும் வாழை பழம் மாதிரி வந்துட்டு பாப்பா.
இல்லை உரிச்சாச்சு, அவிச்சாச்சு.
ஏ இனிக்காத.
அப்படியே உரிஞ்சு வரும். ஆனால் என்ன செய்யறது?
ஆமா, சோஸ் விட்டு அங்கே போகிற மாதிரி படிக்க தெரியுமோ? ஓ,
என்னெல்லாம் கொண்டு வச்சியல
ஒரு கதைக்கு ஒரு உதாரணத்துக்கு
இப்படித்தான் இதை உரிச்சு எடுத்து போட்டு பின்ன அஞ்சு தான் செய்கிறதான சுடுவது ஆறட்டு எல்லாமே. சரி,
அப்ப என்ன அரிசி காய்ச்சிங்க?
அது உடம்புக்கு நல்ல அரிசி தான் காய்ச்சினா.
அச்சோ, அப்பேன்றங்களுக்கு
குத்தரிசி தான் சாப்பிட வேணும்.
குத்தரிசியோ?
இனி நாங்கள் குத்தரிசி தானே ஒரு சொல்லுவோம்.
சரி, அவெல்லாம் செஞ்சு அனுப்பா.
சூட மீன் குழம்புக்கு பாருங்கோ. ஃபஸ்ட்டு உப்பு நாண்டை கொண்டு பொரிச்சு தாளிக்கல அம்மா கத்துறா. இப்படி வெங்காயத்தையும் போட்டு,
என்ன தீயலை?
இல்லை ரொம்ப கருவேப்பமில்லையும் போட்டு, இதெல்லாம் போட்டு ஒரு சொட்டு புளியும் விட்டு அப்படியே அவிய வச்சுட்டு பால் விட போகிறேன்.
ம்
இப்படித்தான் கூட்டி வைக்க போகிறோம் கறி. இதை காய்ச்சிட்டு பால் விட்டு ரக்க சரி புளி விட்டு அடுப்பில் வச்சுட்டு மற்ற இதுகள் எல்லாம் இந்த வரையல் வறுத்து வேற வாழைக்காய நல்ல வடிவா நல்லதாக வந்துட்டுது. அப்போ சரி, வாழைக்காய் வறுக்கேக்க பார்ப்போமே.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வரை வறுக்க போறேன். கொஞ்சம் எண்ணெயா கொஞ்சம் எண்ணெய் விடும், கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ரெண்டு கைங்க இந்த கரண்டியாக அடுத்த இது சொல்றது காஞ்ச மிளகாய். அதாவது என்ன மிளகாய்? செத்த மிளகாய். மினிஷருக்கு பசிக்குது. ஆ பாருங்க, கடுகு போடுறோம். கடுகு போடுறோம், வடிக்காத மீன்.
எண்ணெய் ஹீட்டு
பத்தியா, இதெல்லாம் உனக்கு விளங்குதுதானே வினுசு? இதெல்லாம் விளங்குது, ஆனா கொஞ்சம் விளங்குது. சீரகம் கரண்டிய வினுசு மாங்காய்க்கு உப்பு தூள் போட கொண்டு போனதை நான் கண்டேன் நான். ஆனா திரும்ப கரண்டி வீட்டுக்கு வர இல்லை. இது பார்த்தீங்கன்னா முதல்ல பருப்புக்கும் பூசணிக்காய்க்கும் பொரிச்செடுக்க போறேன். ரொம்ப கருவேப்பமில்லை பொரிச்சு எடுத்து போட்டு வதக்கி போட்டு பொரிக்கல பாப்பம். இதுதான் வாழைக்காய் வதக்கி கொஞ்சம் உப்பு தூள் உப்பு. இனி என்ன செய்ய போறேன் பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே நல்ல வடிவா வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த வெங்காயம், செத்தல், கருவேப்பமில்ல எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. அவற்றை தண்டோன்னா இதால் தண்டோன்னா ரெண்டாலும் சரிதான். இதை எப்படி போடுறது?
ரைஸ் மாதிரி கிடக்கு போடு.
அப்ப நீ இதை ரைஸ் அண்டு நினைச்சு சாப்பிடையா?
சாப்பிடுவானே.
குழந்தை இது ஏன் நான் கரண்டியை பேலன்றா அந்த பேல எல்லாம் மசிஞ்ச மாதிரி வந்துடுது.
எல்லாம் வெள்ளை இருந்தா
ரெண்டா இப்படி இப்படி எடுக்கலாம். அது கிடாக்கு கங்க தட்டகத்து எல்லாம் கிடா கண்ணா கிடக்கு. நான் நல்லா செய்வேன். உண்மையில பாருங்க, இன்னொரு வடிவா கிடக்கு. இதுதான் எங்கட ஊர் வாழைக்காய் வரை. இதோட பாத்தீங்கன்னு சொன்னா என்ன எனக்கு சேர்க்கணும்?
உப்பு,
பாத்திய உள்ள மறதியில கிடக்குது.
தேங்காய் பூ,
இங்க வந்து வா, இது பாருங்க, இதே காணும் மாதிரி கிடக்கு. ஆனா இருந்தாலும் தேங்காய் மஞ்சளும் போட்டா அது குடும்பாடு டேஸ்ட்டு. திரு திரு அவசரலாம். இனிமேல் இருக்கா உப்பை பெஞ்செக் பண்ணி பார்ப்போம், இல்லாட்டா போடுறோம். இன்னும் நாங்கள் அடுத்ததாக முட்டை குழம்பு வைக்கணும். சரி, அப்புறம் உப்பு. கணக்கு மடிப்போம். சரி சரி, இறக்கிட்டு முட்டை குழம்பு வைக்க பார்ப்போம். இந்த கிண்ணிக்குள்ள என்ன போட்டு வச்சுருக்காங்க?
தூளும் உப்பு அதுக்கு என்ன
இதைத்தான் குளுக்குறது போட்டு.
நல்லா குறைச்சி விட்டுக்கூடாது. பார்த்தீங்கன்னா இப்படி போட்டு
பொரிக்க சொல்லி
பொரிச்சு போட்டு என்ன செய்யணும்?
சாப்பிடணும்.
இதுக்குள்ள போட்டு பிரட்டணும்.
சாரி,
சாப்பிட்றதுக்கு தான் நான் பொரிக்கிறோம், பின்ன என்னத்துக்கு? மரவள்ளிக்கிழங்க பொரிச்சு இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மரவள்ளிக்கிழங்க இப்படியே சீட்டு இப்படியே பொரியணும். கணக்கு எண்ணெய் ஊற்றி பொரிக்கல,
எலும்பு
அது பொரிக்க பிச்சு ரெண்டு கிலோ உலகத்தில் விட்டா முன்ன மண்டு பொரியும், அள்ளி அள்ளி போடும். நிறைய ரெண்டு உங்களுக்கு சும்மா சாப்பாடு பொரிச்சு எடுப்போம். போட்டுட்டு டப்பாட்டு சூட்டோட போட்டுட்டு இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு ரெண்டும் தலை போட்டுடுத்து பார்த்தியோ. கொஞ்சம் புது புது ஐட்டம் தானே சாப்பாடு. போட்டுட்டு அள்ளி போட்டு பிரட்டிட்டு பார்ப்போம். வச்சு நான் சொன்னால் மரவள்ளி கிழங்குல புழல் புட்டை இப்போ மட்டும் தான் பண்ணி வச்சேன் நான். ஆனால் பழுதா போகுது, பின்ன டைம் கிடைக்கல. அப்போ பின்ன சொன்னா அது இன்னொரு நாளைக்கு வேண்டிய அல்பம் அம்மா இதுக்கு நீங்கள் பொரிச்சு தாங்கோ, அந்த பேக்கெட்ல வர கிழங்கு பொறி மாதிரி தாங்கோ என்று சொன்னான். நல்லா பொரிச்சா முறியுது, ஆனால் முறிதான் வரணும். இந்த பருவம் சரி, இங்கே வருங்கோ, இதுதான் பருவம். இந்த பின்ன சாப்பிட சத்தம் இல்லை கேட்கணும் என்ன அப்படியே
அப்படி காடி வர
கேட்கும். இப்படிதான் குளுக்குறது. நிறைய போட்டுட்டு வந்தால்
பாருங்க.
நான் செக் பண்ணிடுறேன். செக் பண்ண உப்பு இப்படி போட்டுட்டு போட்டு சரி.
அப்ப எல்லாம் பொரிஞ்சோன்னா பார்ப்போம்.
மற்றதையும் பொரிச்சு எடுத்து போட்டு நான் கூட மீன் ரெடி பொரியல்.
ம். அவ்வளோ பொடியல் தீயல்.
என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால்
இந்த நாளைக்கு இது
வில்சனுக்கு 4 முட்டை குழம்பு
நான்
மீன் தான். எல்லாம் சேர்ந்து ஒருங்கி பொரியட்டு. என்ன காட்டுறோம் நல்லா வதங்கணும் கொஞ்சம். அதுதான் அந்த மாதிரி வரும். நீ எங்க சரி நான் இல்லை சொன்ன நான் வேண்டாம்.
என்ன
என்ன?
கிழங்கு பொரியல். அம்மா குழம்பு நல்லா இருக்கும்.
சும்மாவா?
ரெண்டா விட சப்பி பேர்.
ஆ.
கரையை கண்டு கூடாது.
தெரியும், வாட்டி வேண்டி வச்சுட்டேன் 2-3 நாள். கொஞ்சம் மண் தண்ணிக்கு ஓட்டு வச்சிருந்தா கிடந்துருக்கு. ஆனால் நல்லா குழம்பு பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சது தானே. அப்போ இந்த குழம்பு இது எனக்காண்டி இந்த சூட மீன் பொரிச்சா சாப்பிடுவோம், குழம்பு சாப்பிடலாம். ரெண்டு பேருமே அப்படித்தான். அடுத்து அடுத்து வாங்க. நான் என்ன செய்யறேன் சொல்லுவாங்க, நான் என்ன வடிவா கழுவிட்டு சில்வர் அதில் கோப்பி அதில் பின்னி.
அப்ப என்ன கழுவை தானே சொல்றீங்க அம்மா அப்பா?
இல்லை இல்லை, அப்படி நான் நடக்குவேன், நீ அப்படி இல்லை.
கழுவு நான் சொல்லி போட்டு கழுவ சொல்றாங்க.
கட்டியல் கூட கடத்துல கொண்டு போய் கோப்பையும் போட்டு இருப்பேன். இது பார்த்தீங்கன்னா பாலை விடுவா.
முட்டையை பாருங்க.
இது கொதிச்சு கொண்டு வரும்.
சாரி. இந்த திரும்ப கடைசி கோயிலுக்கு முண்டும் முண்டும் முண்டும்
கொதிக்கட்டும். உப்பு போடுவோம்.
போட்டோன்னு பாருங்க. பாத்தீங்கன்னா சாப்பாடை பாருங்க சுவாமி.
இங்கே பாருங்க, இது சோறு, புத்தரிசி சோறு, சரியோ.
ஓ
இது பருப்பு, இது பூசணிக்காய், இது வாழைக்காய் வரை, இது சூட மீன் குழம்பு, இது முட்டைக்கறி, இது பொரியல், இது
ஓ ஓ ஓ ஓ முட்டைக்கறி. ஓ இது சிப்ஸ். சரி, இதுன்னு சொல்லலாம். கிழங்கு பொரி. அம்மாண்ட புதுவிதம்.
இதுக்கெல்லாம் தாளிச்சு போட்டதல்லோ அதோட பிரட்டுவோம்.
ஓ ஆ
யாருமே எப்படி இந்த கறியல் காணும். ஆனால் எங்களுக்கு பிடிக்கவும் கூடாது.
ஏன்னா நாங்கள் 4 பேர் தான். பார்க்கத்தான் 10 பேர் மாதிரி சாப்பிடுவோம்ல. நாங்கள் 4 பேர் தான்.
கொஞ்சம் கொஞ்சம் கறி. இது பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் கறி என்ன எல்லாருக்கும் வெனிசுவேன் பேசினேன் தவிர
சீக்கிரம் யாரும் பூசணிக்காதுன்ற.
அம்மாவுக்கும் எனக்கு இதை பார்த்தீங்களோ, இந்த டிஷ்ஷுக்கு எல்லாத்துக்கும் அளவாக இங்கே பாருங்கோ. இது எல்லாம் மூடி வேர் போட்டு வச்சுக்கிறாரு.
அப்பம்மா
தனக்கு வாழை கவரை போட்டு வச்சுட்டு போட்டா பசிக்குதா?
பாருங்க கறியா.
நானும் சாப்பிடுவேன்.
ம்.
தீத்தி விட்டோடா.
கொஞ்சம் வேண்டாம் அம்மா, எனக்கு இதை மட்டும் போட்டு தாங்க. நான் பொடியலோட இருந்து பொடியலோட
எங்க?
இப்படிதான் ஒரு 6, ஒரு 4, 4:45க்கு பார்த்தீங்கன்னா பயிரில் இருப்பேன். 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா அத்தையோட இருப்பேன். ஒரு 6 மணிக்கு பெரியம்மாவோட இருப்பேன். ஒரு 7 மணிக்கு டியூஷனில் இருப்பேன். அப்படி ஆடுவேன்.
ம். ஆனால் தாளிச்ச மாதிரி கிடக்கு கறி.
ம்.
சரி.
அப்பமா குட்டுமா குட்டு குட்டுமா லாலா குட்டுமா குட்டு குட்டுமா குட்டு சிரிச்சிருக்காங்க.
சோத்தை வாங்கிட்டு வா.
ஐயோ.
அம்மா.
சரி, நாங்கள் அப்பம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்க பார்ப்போம்.
நாங்கள் சமைச்ச சாப்பாட்டை என்ன மாதிரி என்று ருசி பார்ப்போம்.
சுசி.
வாழைக்காய் வரையும் பூசணிக்காய். நான் அம்மாவை சாப்பிட்டு பார்த்து சொல்லுவேன். வரைய சேர்த்து சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கும்.
ம்.
ம்.
உண்மையிலே வாழைக்காய் வரைய பார்க்க அந்த முள்ளங்கி இருப்போம்.
முள்ளங்கி காயிலும் இது அப்படி இருக்கு. நல்லா
வாழைக்காய் நல்லா இருந்தானே.
பிரியவா இருக்கேன்.
ம். வெனிசுக்கு தீட்டி விட போகிறோம். மத்தியானத்தில் வெனிசு சோறு சாப்பிடணும், பின்ன தீட்டி விட போகிறோம் கிழங்கு கறி.
உங்களோட வீட்டை எப்போ சிக்கன் சமைக்கிறீங்களோ அப்போ இந்த வயிற்றுக்கு தாராளமாக போகும்.
நேற்று முந்த நாள் எல்லாம் என்ன சாப்பிட்டேன்?
சிக்கன்
அப்ப நடுவில் அது சாப்பிடக்கூடாது.
அதான் நிறைய தின்னக்கூடாது.
முந்த ராத்திரிலாம் சும்மா அத்துப்படியாக போனது.
நிறைய சாப்பிட்டானேயும் என்னென்ன ரத்தங்கள் வரும்.
ஓ, அதான் சொல்றேன்.
அதுக்கு அங்காலையும் போனது எனக்கு இருக்கா.
மீனும் மிளக்கரை சாப்பிடணும், மிளக்கரை சாப்பிடணும்.
ஓ.
நானும் அப்படி இல்லை,
ம்.
நம்ம அப்படி இருக்கு சூடமே.
நல்லா இருக்கும்.
ஆனா இந்த சூடு நல்லா இருக்கா கறிக்கு வச்சதும்.
ம். அதான் சொன்னேன்.
உண்மையிலேயே நாங்கள் சமைச்ச சாப்பாடு எப்படின்னு சொல்லி மற்ற இந்த கறியெல்லாம் உண்மை நாங்கள் பொய்யுக்கு சொல்லல. இந்த வாழைக்காய் வரை இருக்குல்லோ, அதை வந்து வாழைக்காய் எல்லாம் நல்லது.
ஓ.
அப்போ இந்த வரையெல்லாம் சேர்த்து சாப்பிட இந்த அதுவும் இந்த புத்தரிசி சோத்துக்கு அப்படி இருக்கு, ரொம்ப டேஸ்டாக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து எங்களை போல சாப்பிடுங்க. இதோட நாங்கள் இந்த
ஓ.
அவங்களோட சேனலுக்கான பெஸ்ட்டு.
வீடியோ முடித்துக் கொள்வோம். எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் தர சப்போர்ட் தான் எங்களுக்கு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.